இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
பிரதமர் நரேந்திர மோடியின் இலவச பேருந்து பயணம் குறித்த கருத்திற்கு தமிழக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கண்டனம் தெரிவித்ததற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார். இந்தியாவில் சில அரசியல் கட்சிகள் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை வழங்குகின்றன. இதனால் மெட்ரோ ரயில்களில் போக்குவரத்து குறைந்துள்ளது. பேருந்து பயணம் வாகன நெரிசலையும் சுற்றுச்சூழல் மாசையும் ஏற்படுத்துகிறது என்று இந்தியா டுடே தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருந்தார். இதற்கு பழனிவேல் தியாகராஜன் கண்டனம் தெரிவித்திருந்தார். அவர் இலவச பேருந்து பயணம் குறித்து பிரதமர் மோடி அளித்துள்ள இந்த பதில் 10 ஆண்டுகளாக ஏன் அவர் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தவில்லை என்பதை காட்டுகிறது. உலகின் எங்கேனும் மெட்ரோ ரயில்கள் இருந்து பேருந்து சேவை இல்லாத இடம் இருக்கிறதா? பேருந்து போக்குவரத்தில் மாணவர்கள், வயதானவர்கள் உள்ளிட்டோருக்கு மாதாந்திர சலுகையில் வழங்கப்படவில்லையா? பேருந்து சேவை மெட்ரோ ரயிலின் சேவையை பாதிக்கிறதா என்று அந்த நெறியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு இன்னும் ஏன் நிதி வழங்க ஒப்புதல் வழங்காமல் மத்திய அமைச்சரவை பல ஆண்டுகளாக கிடப்பில் வைத்துள்ளது? சென்னை மெட்ரோவிற்கு பிறகு வந்த பிற நகரங்களுக்கு மெட்ரோ திட்ட ஒப்புதல்களுக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளது. இது சென்னை மெட்ரோ பணிக்கு தடை போடும் செயலா? மெட்ரோ ரயிலை மட்டும் உபயோகித்து ஒருவர் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்ல முடியாது என்பதை நெறியாளர்கள் சுட்டிக்காட்டி இருக்கலாம் என்று பழனிவேல் தியாகராஜன் கண்டனம் தெரிவித்திருந்தார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து அண்ணாமலை, உலகில் திமுக அமைச்சர்களைப் போல எந்த அமைச்சரும் மக்களை இலவச பயனாளிகள் என்று கூறி இழிவுபடுத்துவதில்லை. விலைவாசியை உயர்த்தி அதன் மூலம் மக்களிடமிருந்து பணத்தை பறித்து மீண்டும் இலவச திட்டங்களை திமுக செயல்படுத்துகிறது. பால், மின்சாரம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளின் கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை 6000 பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளதால் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்ல முடியாமல் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்திற்கு புதிய மின்சார பேருந்துகள் வாங்கப்படும் என்று திமுக கூறியது வெறும் அறிவிப்பாகவே இருக்கின்றது. திமுகவின் ஊழல் குறித்து பேசியதற்காக நிதித்துறையை பறிகொடுத்துவிட்டு இப்பொழுது தனக்கு துளியும் தொடர்பில்லாத ஒரு விவகாரம் குறித்து PTR பேசி வருகின்றார். மத்திய அரசின் சமக்ர சிக்ஷா திட்டம் மூலம் அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளை ஏற்படுத்தும் 1000 கோடி ரூபாய் டெண்டர் ஏன் தமிழகத்தின் எல்காட் அமைப்பிடம் கொடுக்காமல் கேரளாவின் கெல்ட்ரான் அமைப்பிடம் கொடுக்கப்பட்டது என்பதை PTR விளக்க தயாரா என்று பழனிவேல் தியாகராஜனுக்கு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.